வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிர்க்கினியாள் அதோட பகுதி நான்கு கதையை தொடருவோமா நண்பர்களே? மூன்று மாதங்களுக்கு முன்பு ஜனனியும் மதுவும் ஆபீஸ் செல்வதற்காக தங்களின் வீட்டிலிருந்து கிளம்பி கிளேட்டன்ஸ் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்றனர். அவர்கள் வீட்டிலிருந்து ஸ்டேஷன் நான்கு தெரு தள்ளி இருக்கிறது. நடந்துதான் செல்வார்கள். காலை நேரமாதலால் குளிர்காற்று அதிகமாக இருந்தது. மது நல்ல ஹெவி வெயிட் ஜீனும் ஷார்ட் டாப்பும் அணிந்திருந்தாள். அதற்கு மேல் முட்டி வரை உள்ள கம்பளியாலான ஓவர் கோட் வித் ஹூடியுடன் அணிந்திருந்தாள். ஹூடியை நன்றாக இழுத்து முகத்தை மூடியிருந்தாள். கண்ணும் மூக்கும் மட்டும்தான் வெளியே தெரிந்தது. கையை கோட் பாக்கெட்டில் விட்டிருந்தாள். ஜனனி தான் அவளை பார்த்து சிரித்து கொண்டே, இங்கே வந்து மூணு மாசமாக போது, இன்னும் உனக்கு குளிர் பழக மாட்டேங்குது, இத்தனை ட்ரெஸ் போட்டு கவர் பண்ணியும் உனக்கு தாங்க முடியலையா என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். என்ன அது, எனக்கு குளிர் பழகலையா? உனக்கு மட்டும் குளிர் இல்லையா என்ன? தைரியம் இருந்தா அந்த மேலே இருக்கிற ஜர்க்கினை கலட்டு பார்ப்போம் என்று வேக வேகமாக மூச்சை விட்டு பேசிக் கொண்டிருந்தாள். ஏய், நான் ஜர்க்கின் போட்டிருந்தாலும் உன்ன மாதிரியா முகமூடி கொள்ளக்காரி மாதிரி நடந்து வரேன்? நீ ஒரு வருஷமா இங்கே இருக்கிறதுனால பழகிட்ட, அடுத்த வருஷம் இந்நேரமெல்லாம் நான் கோட் போடாம இதே ரோட்ல நடக்கிறேன். இது உன்னோட உட்பி சந்தோஷ் மேல சத்தியம். அடிப்பாவி, அதுக்கு ஏண்டி என்னோட சந்தோஷ் மேல சத்தியம் வைக்கிற? ம், இந்த கிளைமேட்டுக்கு எப்படி இழுத்து போத்தி தூங்கலாம்? எங்கேயாவது தூங்க விடுறீங்களா ரெண்டு பேரும்? நைட் பன்னெண்டு மணி வர அப்படி என்னத்த பேசுவீங்க? நைட்டு தான் அப்படின்னு பார்த்தா விடிய காலை ஏழு மணிலேருந்து டொயின் டொயின்னு மெசேஜ் சவுண்டு. ரெண்டு மாசமா இந்த பச்சை புள்ளைய தூங்க விடுறீங்களா ரெண்டு பேரும்? கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பேசினா அப்புறம் லைஃப் முழுக்க என்ன பேசுவீங்க? ஏண்டி, காலையில் ஏழு மணி உனக்கு விடிய காலையா? ஒரு குட் மார்னிங் மெசேஜ் தான் அனுப்புகிறார், அது பொறுக்கலையா உனக்கு? சரி, அது இருக்கட்டும். அடுத்த வருஷம் இங்கே இருக்க போகிற மாதிரி சபதம் எல்லாம் போடுற, ஆன் சைட்லேயே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டியா? என்னது இங்கே வா போம்மா, நமக்கெல்லாம் இங்கே வந்து யாரும் இல்லாமல் அனாதை மாதிரி இருக்கிறதெல்லாம் செட் ஆகாது. அம்மா அப்பாவோட சொந்த பந்தங்களோட கூடி வாழணும் என்ற மது தொடர்ந்து புலம்பினாள். ஐயோ, இங்கே பாரு, வாயை திறந்தா புகையா போகுது, மூச்சு வேற விட முடியல. வேண்டாம்ப்பா வேண்டாம், நான் ஆஸ்திரேலியான்னு வந்ததும் போதும், இப்போ அனுபவிக்கிறதும் போதும், சும்மா தொண தொணன்னு பேசாம வாம்மா. மது ஒரே பெண், வீட்டை பிரிந்து முதன் முதலில் இவ்வளவு தூரம் வந்திருப்பதால் ஹோம் சிக்கில் இருக்கிறாள் என்று தெரியும். ஜனனி சிரித்துக்கொண்டே மதுவிடம், ஒரு வருஷத்துக்கே இவ்வளோ கஷ்டப்படுறியே, கல்யாணம் முடிஞ்சா அம்மா அப்பாவை பிரிஞ்சு தானே ஆகணும். எனக்கு என்ன உன்ன மாதிரி இங்கேயா மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்க? தஞ்சாவூர் திருச்சின்னு எங்கள் பக்கம்தான் பார்க்க போகிறாங்க. பேசாமல் அப்பாட்ட சொல்லி வீட்டோட மாப்பிள்ளையாக பார்க்க சொல்ல வேண்டியது தான். நான் ஒரே பொண்ணு, எனக்காக இல்லைனாலும் செல்லதுரை சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்காகவே எவனாவது வரமாட்டானா? என்ன ஒன்று, தாய் மீனாட்சியோட அராஜகத்திலேயே தொடர்ந்து காலந்தள்ளணும். இப்படி சொன்ன மதுவை ஜனனி திரும்பி பார்த்தாள். ஏண்டி உன்னை பார்க்குறவன் வீட்டோட மாப்பிள்ளையா என்ன? உனக்காகவே வீடு வாசல் சொத்தெல்லாம் விட்டுட்டு உன் பின்னாலேயே வந்துட மாட்டானா? எனக்கே உன்னை பார்த்தா பொறாமையா இருக்கு. ஆண்டவன் ஒரே ஆள்கிட்ட அழகு அறிவு குணம்னு எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருக்காரேன்னு தெரியுமா? இப்படி சொன்னவளை திரும்பி வித்தியாசமாக பார்த்தாள் மது. ஜனனியும் நல்ல அழகியே, ஜீரோ சைஸ் உடல்வாகு, கோதுமை நிறம், அடர்ந்த கூந்தலை தோள்வரை வெட்டி விட்டிருப்பாள். சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தவள். அப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அம்மா ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஒரே அண்ணன், திருமணமாகிவிட்டது. ஒரு குழந்தையும் உண்டு. அண்ணன் அண்ணி இருவருமே டாக்டர்ஸ். வீட்டில் மாப்பிள்ளை பார்த்ததில் அமைந்த வரன்தான் சந்தோஷ். மது அவளையே பார்க்கவும், ஜனனி என்னடி என்றாள். அதற்கு மது, இல்லை உனக்கு என்ன குறைச்சல, ரொம்ப அழகு, எனக்கு தெரிஞ்ச நல்ல பொண்ணு தான், என்ன அறிவு தான் கொஞ்சம் உண்டு கம்மி, அதுக்கு ஈடாதான் நல்ல அறிவாளி மாப்பிள்ளையா வீட்டில் பார்த்துட்டாங்களே, அப்புறம் என்ன இதில் என்ன பார்த்து பொறாமையா இருக்கின்றியே, அதான் என்னை கலாய்க்கிறியான்னு பார்த்தேன். இதில் தாய் மீனாட்சி வேற உன்னை பற்றி அப்படி புகழ்றாங்க, என்ன அறிவு அடக்கமான பொண்ணு, அவளை பார்த்து கற்றுக்கன்னு டெய்லி ஒரு தடவை என்கிட்ட சொல்கிறாங்க. நான் அழகுதான், அது எனக்கு தெரியும், ஆனால் நீ பேரழகி மது, அது உனக்கு தான் தெரிய மாட்டேங்குது. சரி விடுடி விடு, ரொம்ப ஃபீல் பண்ணாத. உண்மையிலேயே உன்னை மிஸ் பண்ணுவேன் தான் ரொம்ப ஃபீலிங் டி. அப்போ சந்தோஷ் வேணான்னு சொல்லிடுவோமா? லைஃப் லாங் நம்ம ரெண்டு பேருமே ரூம்மேட்ஸாக இருந்துருவோமா? சி போடி, எப்போவுமே விளையாட்டு தான் உனக்கு. அப்படித்தான் இருக்கணும் ஜனனி செல்லம். Don't worry, be happy என்று ஜனனியின் கழுத்தை கட்டிக்கொண்டே அழைத்து போனாள் மது. இவர்கள் இடதுபுறமாக நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு வலதுபுறமாக மொனாஷ் யூனிவர்சிட்டி இருந்தது. அப்பொழுது எதிர்ப்புறத்தில் இருந்து வந்த கார் யூனிவர்சிட்டிக்குள் திரும்பியது. கார் ஓட்டியவன் இவர்களையே பார்த்து கொண்டு சென்றான். ஜனனி தான் கேட்டாள், யார் இவன்? நம்ம ஊர் மாதிரி தான் தெரியுது, நம்மளை சைட் அடிச்சுட்டு போறானா? அதற்கு மது, ம், சைட் அடிச்சிட்டாலும் நம்ம மூக்கு மட்டும்தான் தெரியுது, இதில் எங்கே அந்த சைட் அடிக்கிறது? நார்த் இந்தியனாக இருப்பான்னு நினைக்கிறேன், பார்க்க மைதா மாவு மாதிரியே இருக்கான், ஆனால் பார்க்க நல்லா தான் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பின்னாடி இருந்து எக்ஸ்கியூஸ் மீ என்று ஒரு குரல் கேட்டது. அந்த மைதா மாவு தான். ஹாய், I am Prapanchan என்றான். மதுவும் ஜனனியும் பேச வாயை திறக்கும் முன்னே, நீங்க மதுமிதா கரெக்ட் என்று கேட்டான். மதுவும் ஜனனியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஜனனி தான், நீங்க தமிழா, எங்களை எப்படி தெரியும் என்று கேட்டாள். அதற்கு அவன், தமிழ்தான், உங்களை சரியா தெரியாது, அவங்கள நல்லா தெரியும் என்றான். அப்படி சொன்னவுடன் ஜனனிக்கு என்ன பேசுவதென்று தெரியவில்லை. ஆனால் அவன் அதற்காகவெல்லாம் காத்திருக்கவில்லை. தொடர்ந்து அவனே பேசினான். நான் இங்க மொனாஷ் யூனிவர்சிட்டியில் தான் எம்ஏ முடிச்சுட்டு லெக்சரராக இருக்கேன். இங்கேயே பிஹெச்டியும் பண்ணுறேன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஆஸ்திரேலியா தான். எங்கள் அம்மா அப்பா இங்கே வேலை பார்க்க வந்தவங்க இங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. நான் இங்கேயே பிறந்ததுனால இந்த ஊர் சிட்டிசன் என்று பெருமையாக முடித்துவிட்டு மதுவின் முகத்தை பார்த்தான். மது, அதுக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்டாள். இல்லை, உங்களை ஒரு மாசமா இந்த ரோட்டில் பார்த்துட்டு இருக்கேன், உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க, உங்க வீட்டில் எங்க அம்மா அப்பாவை விட்டு பொண்ணு கேட்க சொல்றேன் என்றான். மது உடனே பிடிக்கவில்லை என்று சொல்லதான் வாயெடுத்தாள். அவள் சொல்ல போவதை தெரிந்து கொண்டே அவளுக்கு முன் ஜனனி, இல்லைங்க, இன்னைக்கு தான் உங்களை அவ பார்த்திருக்காளே, அதுக்குள்ள எப்படி பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்ல முடியும் என்று கேட்டாள். சரி, அப்ப யோசிச்சு நாளைக்கு சொல்லுங்க, இதே நேரம் பார்க்கலாம் என்று மதுவின் முகத்தை பார்த்தான். மதுவும் ஜனனியின் முகத்தை பார்த்துவிட்டு சரி என்று அவனை பார்த்து தலையசைத்தாள். அவன் சென்றதும் மது ஜனனியை முறைத்து பார்த்தாள். கோவப்படாத மதுக்குட்டி, வெளிநாட்டுல தனியா தங்கியிருக்கோம், மூஞ்சில அடிச்ச மாதிரி யாரையும் பகச்சிக்க கூடாது என்றாள் ஜனனி. அதுக்காக இவனை மாதிரி ஆட்கள்லாம் உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசிட்டு இருக்க சொல்றியா? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு சொல்ல வேண்டியதையே நாளைக்கு பொறுமையா சொல்ல போறோம், அவ்வளோதான். என்ன மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்ல போறாமா? ஆமா, வா, இப்ப லேட் ஆயிட்டு ஆஃபீஸ் போவோம் என்று மதுவை அன்று சமாதானப்படுத்தி அழைத்து சென்று விட்டாள் ஜனனி. மறுநாள் அதே நேரம் யூனிவர்சிட்டி வாசலிலேயே காத்திருந்தான் பிரபஞ்சன். தூரத்தில் வரும்போதே அவனை பார்த்துவிட்டு மதுதான் சொன்னாள், ஆள் பார்க்க நல்லா இருக்கான், ஆனா அவனோட ஆட்டிடியூட் பாத்தியா ஜனனி? லெக்சரரா இருந்து என்ன யூஸ்? நான் நினைக்கிறேன் இவன் வாய் தான் இவனுக்கு எதிரி. அதை சொல்லிடுவோமா? வேற பொண்ணுங்க கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணும்போதாவது ஒழுங்கா பேசட்டும் என்றாள். அம்மா தாயே, அவனுக்கு அவன் வாய் பிரச்சனையோ இல்லையோ, உனக்கு உன் வாய் தான் கண்டிப்பா பிரச்சனை. தயவு செஞ்சு வேற எதுவும் அனாவசியமா பேசாம ஒழுங்கா பேசி இன்னையோட அவனை கட் பண்ணிட்டு வா என்றாள் ஜனனி. ஒரு சமூக சேவை செய்யலாம்னா விடமாட்டியே என்று சொல்லிக்கொண்டே அவனிடம் பேசப்போனாள் மது.
ஜனனி அவர்களை விட்டு சிறிது தூரம் நகர்ந்து சென்று நின்று கொண்டிருந்தாள். மது அருகில் சென்ற உடனேயே பிரபஞ்சன் மிகவும் ஆவலாக, என்ன முடிவு செய்திருக்கிறீர்கள் மதுமிதா என்று கேட்டான். இல்லைங்க, சாரி, எங்க வீட்டில் ஆஸ்திரேலியா மாப்பிள்ளைக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. நான் ஒரே பொண்ணு, அவங்க பக்கத்துல தான் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க இங்கவே செட்டில் ஆகணும்னு விரும்புகிற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க என்றாள் மது. அவள் மறுப்பாள் என்று பிரபஞ்சன் எதிர்பார்க்கவில்லை போலும். அதிர்ச்சியில் சிறிது நேரம் எதுவும் பேசவில்லை அவன். சரி என்று மதுவும் கிளம்பி போனான். உடனே அவன், நான் வேணா எங்க அம்மா அப்பாவை விட்டு உங்க பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ண சொல்லவா என்றான். அதற்கு மது, இல்லைங்க, எனக்குமே இந்தியாவில் இருக்கணும்னு தான் ஆசை. இங்கே ஜஸ்ட் ஒன் இயர்க்காக தான் வந்திருக்கேன், வேற எதுவும் இல்லைன்னா நான் கிளம்புறேன் என்றாள். அவன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். எதையோ யோசித்துக் கொண்டிருந்தான் போலும். மதுவும் அவனிடம் வரேன் என்று தலையாட்டிவிட்டு கிளம்பி விட்டாள். அந்நிகழ்ச்சி முடிந்து ஒரு வாரம் வரை மதுவும் ஜனனியும் அவனை வழியில் எங்கும் பார்க்கவில்லை. அதனால் இருவரும் சரி புரிந்து கொண்டு விட்டான் போலும் என்று நிம்மதியாக அவர்கள் வேலையை பார்த்தனர். ஆனால் ஒரு வாரம் முடிந்து ஜனனியும் மதுவும் கிளேட்டன் ஹவுஸ் ரெஸ்டாரண்டில் ஒரு மாலை நேரத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அவர்கள் டேபிளில் வந்து அனுமதி கேட்டுக்கொண்டு அமர்ந்தான். உன்னிடம் தனியாக பத்து நிமிடம் பேச வேண்டும் என்று மதுவிடம் கேட்டான். அதற்கு மது, நான் தான் உங்களிடம் அன்னைக்கே தெளிவா சொல்லிட்டேனே, இன்னும் என்கிட்ட உங்களுக்கு என்ன பேசணும் என்றாள். அதற்கு அவன், இல்லை உனக்கு சரியா புரியல, நான் இங்கே என்ஜினியரிங்கில் பிஹெச்டி பண்றேன், அது சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு இங்கே சொந்தமாக மூன்று வீடும் இன்னும் சில ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. நீ இப்போ தங்கியிருக்கிற வீட்டுக்கு ரெண்டே எவ்வளோ கொடுக்குற யோசிச்சு பாரு. ஆஸ்திரேலியாவில் சொந்த வீடு வச்சிருக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை. உங்கள் மாதிரி வேலை பார்க்க வந்தவங்க தான் எங்கள் அம்மா அப்பா. இங்கே பிஆர் வாங்குறதுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களாம். உனக்கு அதெல்லாம் என்ன, கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஈஸியாக கிடைக்கும். எப்பேற்பட்ட லைஃப் நீ வேணும்னு சொல்றியோ யோசிச்சு பாரு என்றான். அவன் சொல்வதை கேட்டு ஜனனிக்கே கோபம் வந்துவிட்டது. ஆனால் மது அவனிடம் பொறுமையாக, ஓகே எனக்கு நீங்க சொல்றது புரியுது, ஆனா பாருங்க, நீங்க ஒரு பத்து ஒரு இருபது இல்ல ஒரு நூறு கோடி சொத்து வச்சிருப்பீங்களா? மதுமிதாயை அவ்வளோ சாதாரணமா நினைச்சிட்டீங்களா? பணம் சொத்தை காட்டினா மயங்கிடுவான்னு. அதுக்கு இதுக்கெல்லாம் ஆசைப்படுற பொண்ணா நீங்க பார்க்கணும் பிரபஞ்சன் சார். இனிமே எப்பவும் என்கிட்ட பேச ட்ரை பண்ணாதீங்க. வா ஜனனி போகலாம் என்று சொல்லி ஜனனியை அழைத்து கொண்டு கிளம்பி விட்டாள் மது. அதிர்ச்சியில் அமைதியாக அமர்ந்திருந்தான் பிரபஞ்சன்.
அதன் பின்னகு மறுநாள் காலை ஜனனியும் மதுவும் ஆபீஸ் செல்லும்போது பிரபஞ்சன் அவனிடம் வந்து, நான் சொல்றதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடு, நான் உனக்கு புரிய வைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் பின்னால் வந்தான். ஆனால் மது நிற்கவே இல்லை. தொடர்ந்து மூன்று நான்கு முறை அவளிடம் பேச முயற்சி செய்தான். மது வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. அந்த பிரபஞ்சன்தான் இப்பொழுது மதுவும் ஹாரியும் பேசி சிரிப்பதை பார்த்து முறைத்து கொண்டிருந்தான். முதலில் அவனை பார்த்ததும் சிறிது சங்கடப்பட்ட மதுமிதா பிறகு தலையை சிலுப்பிக் கொண்டாள். இவன் என்ன என்னை பார்த்து முறைப்பது என்று அலட்சியத்துடன் திரும்பிக் கொண்டாள். மீண்டும் இந்த அன்பிற்கினியாள் வருவாள். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் நிச்சயம் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.